Tubetamil வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டின் புயல் பறவை என்கின்ற மாபெரும் ஏவுகணை கட்டமைப்பை இன்று பரிசோதிப்பதற்காக அவசர அவசரமாக நிலை நிறுத்துவதாக சட்டலைட் படங்களை அடியொற்றி பரபரப்பு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவிற்கு புறப்பட இருக்கின்ற வேளையிலே ரஷ்ய அதிபர் இதை எதற்காக இப்பொழுது ஏவி பரிசோதிக்கின்றார்? ரஷ்ய அதிபருக்கு ஏதாவது நடந்துவிட்டால் உலகத்தின் எல்லா தலைநகரங்களையும் அணுகுண்டால் தாக்கக்கூடிய, யாராலும் தடுக்க முடியாத, உலகத்தில் இதை தடுப்பதற்கும் இதை வெல்வதற்கும் வேறு எந்த நாடுகளிடமும் ஏவுகணை இல்லாத ஏவுகணை கட்டமைப்பை பரிசோதனை செய்வதற்கான முயற்சிகளில் இறங்கி இருக்கின்றார்கள். இருபத்தி இரண்டாயிரம் கிலோமீட்டர்கள் சென்று தாக்கக்கூடியது இந்த புயல் பறவை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இது சரியாக வந்துவிட்டால் ரஷ்யாவை வெல்வதற்கு உலகில் யாரும் கிடையாது. உலகின் முதலாவது சூப்பர் பவராக ரஷ்யா வரும். அந்தளவு தூரம் சூப்பர் பவர் ஏவுகணையாக இது அமைந்திருக்கின்றது இந்த புயல் பறவை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனுடைய ரஷ்ய பெயர் போர்வாஸ்ட்னிக் ஆகும். அணுகுண்டு தாங்கியது, அட்டோம் எனர்ஜியில் இது இயங்குவது. பின்புறமாக இதனுடைய செயற்பாட்டு பூஸ்டர் காணப்படுகின்றது. இதனுடைய பெயர் போர்வஸ்ட்னிக் ஒன்பது எம் எழுநூற்றி முப்பது ஆகும். நேட்டோ இதற்கு வைத்திருக்கின்ற பெயர் எஸ் எஸ் சி எக்ஸ் ஒன்பது ஸ்கை பெல் என்பதாகும். இது பற்றி அமெரிக்காவினுடைய கலிபோர்னியாவில் அமைந்திருக்கும் Middlebury Institute of International ஸ்டடீஸில் இருந்து ஜெப்ரி லெவிஸ் கூறுகின்ற பொழுது, அமெரிக்க அதிபருடன் பேச்சுவார்த்தை நடைபெறுகின்ற ஒரு தருணத்தில் ரஷ்ய அதிபர் இதை பரிசோதிக்கின்றார் என்றால் இதற்குள் ஏதோ இருக்க வேண்டும் என்கின்றார். ரஷ்யாவினுடைய பெரண்ட் சமுத்திரத்தில் பன்கோவா என்ற தீவு பகுதியில் அமைந்திருக்கின்ற ஏவுதளத்தில் இதற்கான முயற்சிகள் வேக வேகமாக நடைபெறுகின்றது என்றும், கடந்த ஜூலை மாதம் முதல் இதற்கான உபகரணங்கள், ஆட்கள், விமானங்கள், கப்பல்களில் பொருட்கள் இறங்கியபடியே இருந்தன. இப்பொழுது அனைத்தையும் இணைத்து பரிசோதனை முயற்சி நடைபெறப் போகின்றது. ரஷ்ய அதிபர் விமானத்தில் ஏறுவதற்கு முன்னர் இது வானில் பறந்து வெற்றி பெறுமா என்பது ஆவலை தூண்டும் கேள்வியாகும். இரண்டாயிரத்தி பதினெட்டில் தோல்வியடைந்திருந்தது ரஷ்யா. ஆனால் இன்றைய ஏவுகணைகளினால் வெல்ல முடியாத, இந்த உலகில் இதை வெல்ல இன்னொரு ஆள் இல்லாத அதிசயமாக இது பாவிக்கப்பட போகின்றது என்று தெரிவிக்கப்படுகின்றது. இது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வெளியாகிய ஜேம்ஸ் பாண்ட் திரைப்படத்தினுடைய கதையை தழுவியதாக இருப்பதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். இந்த ஏவுகணையை ரஷ்யா இரண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய மூன்று ஆண்டுகால பகுதியில் பதிமூன்று தடவைகள் பரிசோதனை செய்து பார்த்தது. அத்தனை தடவைகளிலும் தோல்வியடைந்து பின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சோதனை செய்து அங்கும் தோல்வியடைந்தது. இதுவரை நடைபெற்ற பரிசோதனையில் இரண்டு நிமிடங்கள் மட்டுமே இது பறந்திருக்கின்றது. முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர்களுக்கு மேல் செல்ல முடியாமலே இது வெடித்து சிதறி போய் இருக்கின்றது. எனவேதான் இந்த தடவை வெற்றி பெறுமா என்பது சந்தேகமாகவே இருக்கின்றது. டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் கிளவுஸ் மெட்டிசன் இது பற்றி கூறுகின்ற பொழுது, ரஷ்யா கூறுவது போல இதனுடைய வேகமும் செயற்பாடும் சாத்தியமாகுமா என்பதை வசனங்களினால் புரிந்துவிட முடியாது. அது பயன்படுத்தப்பட்ட பின்னர் தான் அதனுடைய தாக்கம் தெரிய வரும், சரியாக இருக்குமாக இருந்தால். மேலும் அமெரிக்கா ரஷ்யா இருவரும் தங்களுடைய ஆயுதங்கள் உலகத்தில் இதை வெல்ல வேறு ஆயுதங்கள் இல்லை என்று பல ஆயுதங்களை வெளியிட்டதும் அவைகள் முழு புருடாக்களாக போனதும் பழைய கதைகளாகும். அதேவேளை ரஷ்ய அதிபர் புட்டின் உக்ரைன் தொடர்பாக பேசுவது முதலாவது நிகழ்ச்சி நிரல் அல்ல. அமெரிக்கா ரஷ்யா இடையே அணுகுண்டை வீசுவது தொடர்பான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் எழுதப்படும் என்று கூறியிருக்கின்றார். அதுதான் முதலாவது வேலை என்றும், அடுத்தபடியாக அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நடைபெறுகின்ற வர்த்தகம் இரண்டாவது முக்கியமான விடயம் என்றும் கூறியிருக்கின்றார். உக்ரைனில் என்ன நடைபெறப் போகின்றது என்பதை பற்றி அவர் பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. ஆனால் ஐரோப்பிய தலைவர்கள் உக்ரைன் போர்தான் இந்த பேச்சுவார்த்தையினுடைய முதலாவது தலையங்கம் என்பது போல நேற்று நடத்திய வீடியோ கான்பரன்ஸின் பின்னதாக ரஷ்ய அதிபர் புட்டின் அது பற்றி பேசுவதை தவிர்த்திருப்பது போன்ற ஒரு நாடக காட்சியை ஏற்படுத்தி இருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்பவர்கள் தொடர்பான பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. முதலாவது ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜை லவ்ரோவ், இரண்டாவது புட்டினுடைய வெளியுறவுத்துறை ஆலோசகர் ஜூரிச் உஷ்யாகோவ், மூன்றாவது படைத்துறை அமைச்சர் அன்ட்ரெச் பெலிஷோவ், நான்காவது நிதியமைச்சர் அன்டன் சிலுவானோவ், ஐந்தாவது கிரில் டிமிட்ரியேவ் ரஷ்ய அரச நிதியம் ஆர் டி I F இன் தலைவர். இந்த ஐந்து பேரும் முக்கியமானவர்களாகவும் இவர்களுடன் ஒரு பரிவாரமே கூடவே வருகின்றது பொருளாதாரம் தொடர்பாக பேசுவதற்கு. இதில் முக்கியமான விடயம், டொனால்ட் ட்ரம்பினுடைய இதயத்தை கவர்வதாக இருந்தால் உக்ரைன் போரை விட அமெரிக்காவிற்கு பொருளாதாரத்தில் அதிக லாபத்தை கொடுக்கக்கூடிய, அமெரிக்காவில் அதிக முதலீட்டை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களை பேசுவோமாக இருந்தால் அவர் மயங்கி விடுவார் என்பதை அறிந்து அதற்கேற்ற வியூகங்களுடன் ரஷ்ய அணி புறப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. ரஷ்யாவினுடைய நிதி பிரிவு அமெரிக்காவுடைய சிறப்பு தூதுவர் விட்கோவுடன் கடந்த வாரம் பேசியது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபரும் ரஷ்ய அதிபரும் இன்று பகல் பதினொன்று முப்பது அமெரிக்க நேரத்திற்கு சந்திக்கின்றார்கள். இது ஐரோப்பிய நேரம் இரவு ஒன்பது மணி முப்பது நிமிடம் ஆகும். முதலில் இருவரும் யாரும் இல்லாமல் சந்திக்கின்றார்கள். இத்தருணம் அவர்களுடைய மொழிபெயர்ப்பாளர்கள் மட்டுமே இருப்பார்கள். இந்த பேச்சுக்கள் முடிவடைய இருவரும் ஊடகவியலாளர் மாநாடு ஒன்றையும் நடத்துவார்கள் என்று கூறப்படுகின்றது. அதேவேளை ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த அண்ட்ரியாஸ் ஓஸ்லுண்ட் முன்னர் ரஷ்யாவினுடைய அதிபராக இருந்த போரிஸ் ஜெல்ஸ்டினுடைய ஆலோசகராக இருந்தவர் அமெரிக்க அதிபருக்கு உக்ரைன் பிரச்சனை பற்றி ஒரு சுண்ணாம்பும் விளங்கவில்லை என்றும் அவர் தவறான ஒரு முடிவை நோக்கி செல்லுகின்றார் என்றும் எழுதியிருக்கின்றார். இதை அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸ் கடுமையாக கண்டித்திருக்கின்றார். கடந்த முப்பது வருடங்களாக இவருக்கு இதுதான் வேலை என்றும் கூறியிருக்கின்றார். அதேவேளை ரஷ்ய அதிபர் இந்த தடவை அச்சத்துடன் தான் வருவதாக கூறப்படுகின்றது. ஏனென்றால் இன்று ரஷ்யா என்ற நாடு விளாடிமிர் புட்டின் என்ற ஒருவர் தான் ரஷ்யாவாக இருக்கின்றது. அவருக்கு ஏதாவது நடந்து விடுமாக இருந்தால் அது ரஷ்யாவினுடைய வாழ்வா சாவா என்பது போன்ற நிலையாக அமைந்திருக்கும். எனவேதான் அமெரிக்காவின் அலாஸ்காவில் முப்பத்தி இரண்டாயிரம் இராணுவத்தினர் காவல் நிற்கின்ற இடத்தில் அவர் வந்து இறங்குகின்றார். அதற்கு முன்னதாக தனக்கு ஏதாவது நடக்குமாக இருந்தால் உலகத்தை பதம் பார்ப்பதற்கான அணுகுண்டுகளை தயார் நிலையில் வைத்தே அவர் புறப்படுகின்றார் என்பது உலக நாடுகளுக்கான ஒரு மிரட்டலாகவும் இருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியினுடைய விமானம் பிரிட்டனில் சென்று இறங்கி இருக்கின்றது. டவுனிங் ஸ்ட்ரீட் இலக்கம் பத்தில் பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்ட்ரமருடன் அவர் பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கின்றார். சூடாக இருக்கின்றது சகல விடயங்களும். என்ன நடைபெறப் போகின்றது என்பதை இன்று அறியக்கூடியதாக இருக்கும். ஆனால் உக்ரைன் சம்பந்தமான பேச்சுவார்த்தையில் கை வைக்க முடியாத அளவிற்கு ஐரோப்பிய தலைவர்கள் ஒன்றுபட்டு எதிர்ப்பதால் டொனால்ட் ட்ரம்பும் புட்டினும் இதுவரை பின்வாங்கிய நிலையில் தான் இருக்கின்றார்கள். இந்திய செய்திகள். ரஷ்ய அதிபர் புட்டினுக்கும் தனக்கும் இடையே நடைபெறும் பேச்சுக்கள் சிறப்பாக நடைபெறுமாக இருந்தால் தொடர்ந்து பேசுவோம் என்றும், குழப்பமாக இருக்குமாக இருந்தால், உடன்பாடு கிடைக்காமல் இருக்குமாக இருந்தால் இரண்டு நிமிடமோ அல்லது ஐந்து நிமிடங்களிலோ அது முடிவடைந்துவிடும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். எனவே இதில் என்ன முடிவு வரப்போகின்றது என்பது கூட குழப்பமான ஒரு சூழ்நிலையில் இப்பொழுது அலாஸ்காவில் ஆர்ப்பாட்டங்கள் ஆரம்பிக்க இருப்பதாக கூறப்படுகின்றது. நூற்றி இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பின்னதாக ஐரோப்பாவினுடைய நிலப்பரப்பை மாற்றுகின்ற ஒரு வேலை நடைபெறப் போகின்றது. ஐரோப்பா, உக்ரைன் ஆகிய இரண்டு தரப்பினருடைய எதிர்கால தலைவிதியை தீர்மானிக்கும் நாள் இது என்று பெருந்தொகையான ஆக்கங்கள் ஐரோப்பிய அரங்கில் வெளியாகி இருக்கின்றன. இவைகள் தொடர்பான செய்திகளை காண தயாராகுங்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கேசே துறை. வணக்கம் உறவுகளை.